வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம். புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் செயலமர்வு. இன்றைய தங்க விலை நிலவரம். இந்தியாவில் தீ விபத்தில் உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். இதன்படி அன்று பிற்பகல் மூன்று மணியளவில் ஜனாதிபதி கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற முறைமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக மூன்று நாட்கள் செயலமர்வை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செயலமர்வு எதிர்வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் நடைபெற உள்ளதாக அரசியல் அமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதிவு செய்வதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பணிகள் காரணமாக எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி காலை பத்து மணிக்கு கூடவுள்ளது. முதலாவது அமர்வு நாளில் சபை மண்டபத்தில் இடம்பெறும் செயற்பாடுகளில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கே பிரதான பொறுப்பு காணப்படுகிறது. முதலாவது நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமான ஆசன ஒதுக்கீடுகள் எதுவும் இருக்காது என்பதுடன் விரும்பிய ஆசனத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். செங்கோல் சபை மண்டபத்தில் வைக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்றம் கூடப்பட வேண்டிய நாள் மற்றும் நேரம் அடங்கிய ஜனாதிபதியின் அறிவிப்பு வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் வாசிக்கப்படுவது முதலாவது விடயமாக முன்னெடுக்கப்படும். அதன் பின்னர் அரசியலமைப்பின் அறுபத்தி நாலு உறுப்புரை மற்றும் நிலையியற் கட்டளை இலக்கம் நாலு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் ஏற்பாடுகளின் பிரகாரம் சபாநாயகரை நியமித்தல், சபாநாயகரின் பதவி பிரமாணம், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் என்பவன இடம்பெறும். நாடாளுமன்றத்தில் உள்ள எந்த ஒரு உறுப்பினரையும் சபாநாயகராக தெரிவு செய்து நியமிக்க முடியும். எனினும் உறுப்பினர் குறித்த முன்மொழிவுக்கு அமைய தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த உறுப்பினர் சபாநாயகராக சேவையாற்றுவதற்கு விரும்புகிறாரா என்பதை முன்கூட்டியே நிச்சயப்படுத்திக் கொள்ளல் வேண்டும். எவராவது உறுப்பினர் ஒருவரின் பெயரை சபாநாயகராக தெரிவு செய்யுமாறு உறுப்பினர் ஒருவர் முன்மொழிந்து மற்றொருவர் வழிமொழிய வேண்டும் என்பதுடன் இது தொடர்பில் விவாதம் மேற்கொள்ள முடியாது. முதலில் சபாநாயகர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என செயலாளர் நாயகம் சபைக்கு அறிவிக்க வேண்டும். இதன்போது எவராவது ஓர் உறுப்பினர் தனது ஆசனத்தில் இருந்து எழுந்து நின்றால் குறித்த உறுப்பினரின் பக்கம் செயலாளர் நாயகம் பார்த்து நிற்க அந்த உறுப்பினரின் யோசனை சபைக்கு முன்வைக்கப்படும். ஒருவருடைய பெயர் முன்மொழியப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் வேறு நபர்களின் பெயர்கள் உள்ளனவா என செயலாளர் நாயகம் சபையிடம் வினவுவது கட்டாயமாகும். அவ்வாறு வினவும் போது பிறிதொரு நபரின் பெயர் முன்வைக்கப்பட்டிருக்காவிட்டால் குறித்த உறுப்பினர் சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவார். இச்சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினரின் பெயரை முன்மொழிந்த மற்றும் வழிமொழிந்த உறுப்பினர்கள் இருவரும் கையில் பிடித்து சென்று அவரை அக்கிராசனத்தில் அமர்த்துவது வழமையாக பின்பற்றப்படும் சம்பிரதாயமாகும். சபாநாயகர் பதவிக்கு இரண்டு உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருந்தால் இரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதேவேளை அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று உறுப்புரை பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஆ உறுப்புரை பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளின் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. அதற்கமைய நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு கூட்டத்தொடர் ஆரம்பத்தின் போதும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இதன்போது ஜனாதிபதியினால் அவரது அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கையை பிரகடனத்தின் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு மக்களுக்கு முன்வைக்கப்படும். அத்துடன் அரசியலமைப்பின் எழுபது உறுப்புரைக்கு அமைய நடப்பு நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டு வரும் போது அதுவரை நாடாளுமன்றத்தில் காணப்பட்ட அனைத்து அலுவல்களும் இடைநிறுத்தப்படுவதுடன் குற்றப்பிரேரணையை தவிர்ந்த அதுவரை சபையில் இடம்பெற்று வந்த அனைத்து செயற்பாடுகளும் தற்காலிகமாக நிறுத்தப்படும். அவ்வாறு கூட்டத்தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் புதிய கூட்டத்தொடர் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. அவ்வாறு புதிய கூட்டத்தொடர் வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்படும் போது ஜனாதிபதியினால் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் முன்வைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு பிரகடனப்படுத்தப்பட்டதை அடுத்து புதிய கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போது அக்ரசான உரைக்கு பதிலாக அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை ஜனாதிபதியினால் முன்வைக்கப்படும் முறை அமலுக்கு வந்தது. முதல் நாள் அமர்வு ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை ஜனாதிபதியினால் முன்வைக்கப்படாத சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி இருபத்தி நாலு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அரச வைத்தியசாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த சிறுவர்களில் பத்து பேர் தீ காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்தனர். வைத்தியசாலையில் மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அங்கு தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அங்கு நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் முப்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.